அன்பெல்லாம் நட்புகளுக்கெல்லாம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறேன். இப்போ உங்களுக்கு நான் மீண்டும் மறுபடியும் கதை சொல்ல வந்திருக்கிறேன். பிடிச்ச வந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ம உலகத்தில் நிறைய மனுஷங்கள் இருக்காங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஆசை. அந்த ஆசை வந்து வினோதமாக இருக்கும், விசித்திரமான ஆசையாக இருக்கும். அப்படி ஒரு பெரிய பணக்காரர் அமெரிக்காவில் இருந்தார். அவருக்கு the car மேலே அவ்வளோ ஆசை. விதவிதமான கார் வாங்குவார். அதை வந்து ரொம்ப பத்திரமா தானே பார்த்துக்குவார். டிரைவர் கூட வச்சுக்க மாட்டார், வேலைக்காரங்க துடைக்க கூட விட மாட்டார். அப்படி ஒரு க ஒரு அப்போ சந்தர்ப்பத்தில் பதிமூணு அடியில் ஒரு பெரிய கார் ஒன்று வாங்கினார். ரொம்ப அழகான, உலகத்தில் யார்கிட்ட இந்த மாதிரி கார் கிடையாதுங்கிற மாதிரி அவ்வளோ அழகான காரு. அந்த காரை அவர் உயிருக்கு மேலே, தன்னுடைய உயிருக்கு மேலே ரொம்ப நேசித்தார். காலையில் எழுந்திரிச்ச உடனே அந்த அப்படியே துடைக்கிறது, கொள்வது, படுக்கிறது, சாப்பிட்றது, இருக்கிற எல்லாமே அந்த கார்லேயே தான் அவருடைய வாழ்க்கை அப்படியே ஓடிடுச்சு. அப்படியே ரொம்ப. ஆனால் பொண்டாட்டி பிள்ளையோட அவர் அந்த காரை தான் ரொம்ப விரும்பி ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தார். அப்புறம் அவருக்கு அப்படியே வயசாகிடுச்சு. உடனே அவர் வந்து அவருக்கு வந்து நம்ம வயசானதுக்கப்புறம் நம்ம இந்த காரை யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு உயிர் எழுதி வச்சார். என்னென்னா, இந்த காரை நான் இறந்தோடனே என்னோட சேர்த்து புதைச்சிடணும் அப்படின்னு எழுதி வச்சார். ஆனால் அது மாதிரி ஒரு காலந்து இறந்துட்டார். இறந்தோன்னா காரை காரு பதிமூணு அடி இருக்குது. ஒரு ஆள் மனுஷனுக்கு ஆறு அடி குழி போதும். அங்கே அது மயானத்தில் அது அவ்வளோ பெரிய பதிமூணு அடியில் இடம் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்போ திருப்பி கோர்ட்டில் போய் அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் அவர் ஆசைப்படி நாங்கள் செய்யணும்னு சொன்னால் பதிமூணு அடியில் எங்களுக்கு இடம் வேணும்னு சொல்லணுன்னா அப்புறம் சரின்னு அதுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. பதிமூணு அடியில் தோண்டுனா அந்த காரை உள்ளே வச்சா அப்போ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இல்லை இதை மூடிட்டோன்னா, மண்ணை போட்டு மூடிட்டோன்னா அப்புறம் யாராவது தோண்டி திருப்பி அந்த காரை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறது? அதனால் திருப்பி ஒரு மனு எழுதி கொடுக்குறாங்க. அப்புறம் உடனே திருப்பி அது அரசாங்கத்து மூலம் எப்படி வருதுன்னா, இந்த பதிமூணு பதினாலு அடியில் பெரிய கான்கிரீட் கான்கிரீட் பள்ளத்தை தோண்டி கான்கிரீட் வீசுகிறாங்க. அந்த காரோட கார் உள்ளார வச்சு காரோட மேலே கான்கிரீட் போட்டு பூசிடுறாங்க. அவர் அவர் உயிரில் எழுதினபடி அவர் காரோட வச்சு பூசிடுறாங்க. அப்போ ஊர் ஊர் மக்கள்லாம் சொல்லிக்கிறாங்க, நல்ல இந்த மனுஷன் காரில் காரோட வந்து போய்ங்கன்னு சொன்னார், என் பொண்டாட்டி பிள்ளையோட என்ன போய்ங்கன்னு சொல்லாமல் இருந்தாருன்னு அவருடைய காருடைய ஆசையை பற்றி உலக மக்கள்லாம் சிரிக்க பேசுனாங்க. ஆனால் அவர் ஆசைப்படியே அவர் காரை அவரை புதைச்சிட்டாங்க. இப்படி மக்களுக்கு வினோதமான ஆசைகளும் இருக்குதுங்கிறத சொல்ல தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.